மனசுல என்ன ஆகாயம் தினம் தினம் அது புதி போடும். ரகசியத்தை யாரு அறிஞ்சா, அதிசயத்தை யாரு புரிஞ்சா? ஆலம் விழுதிலே ஊஞ்சல் ஆடும் கிளியெல்லாம் மூடும் செரகிலே மெல்ல பேசும் கதையெல்லாம் தாலாட்டு கேட்டிடாமலே.
ஆமா, அந்த பிள்ளைய பாத்தியா? பார்த்தேன்டி, ரொம்ப சாதுவாக தான் இருக்கு. அந்த மாதிரி பிள்ளைய மட்டும் நம்பிடவே நம்பிடாத. என்னென்ன ஏழரையை கூட்ட போது நீயே பொறுத்திருந்து பாரு. விளக்கு வைக்க வாமா அப்படின்னு கூப்பிடுறேன், உடனே அவன்கிட்ட சொல்லிட்டு வருதுமா. அப்படியா? அவனும் நீ போ நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிறாமா. அந்த அளவுக்கு பேசிக்கிறாங்க. ம் பரவாயில்லடி, நீ தான் சொன்ன வேற பையனை லவ் பண்ணுச்சுன்னு. இப்போ நம்ம தம்பிக்கிட்ட எப்படி உண்மையா இருக்கு? உண்மையாலுமே வேற பையனை லவ் பண்ண பொண்ணு நம்ம தம்பிக்கிட்ட எப்படிம்மா உண்மையா இருக்கும்? அதாண்டி எனக்கும் ஒன்றும் புரியல. இந்த பையனை அவ தான் வேணுங்கிறான், அந்த பிள்ளை வேற எவனையோ காதலிச்சதுன்னு சொல்லுது. இப்போ எதுதான் உண்மை, யாரை தான் உண்மையா லவ் பண்ணுதுன்னு தெரியலையே. எனக்கு என்னமோ நம்ம தம்பியை ஏமாத்துற மாதிரி தான் இருக்கு. எல்லாம் அமுக்குழி மாதிரி இருந்துக்கிட்டு எல்லாம் ஏமாத்துன்னு நினைக்கிறேன். அந்த பிள்ளை போன் வச்சிருக்கு தானே? வச்சிருக்குடி, இவன் தான் வாங்கி கொடுத்துருக்கானே ஐபோனு. ஆமால, கண்டிப்பா அந்த போனை எடுத்து செக் பண்ணி பார்க்க சொல்லுமா. அந்த பையன்கிட்ட எதுவும் பேசிக்கிட்டு இருக்க போது. அப்படிலாம் இருக்காதுடி. இந்த உலகத்துல யாரையும் நம்பக்கூடாது. இங்கிட்ட சந்தோஷமா இருக்கிற மாதிரி இருப்பாளுக, அங்கிட்டு கள்ள காதல்னா வச்சுக்கிட்டு இருப்பாங்க. இவன் மட்டும் என்ன விதி விலக்கா என்ன? சொல்றத நல்லா கேட்டுக்க. அந்த பிள்ளை போனதுக்கப்புறம் இவங்கிட்டே சொல்லு, போனை எடுத்து செக் பண்ணி பார்க்க சொல்லு. யார்கிட்ட பேசினா என்ன பேசினா எல்லாத்தையும் கேட்க சொல்லு. அந்த பிள்ளை கேட்டா சொல்லுமாடி. அதெல்லாம் என்ன ஏதுன்னு நம்மளுக்கு தெரியாதுமா. கேட்டு தெரிஞ்சுக்கிறது இவனுக்கு நல்லது. ஏன்னா ஏற்கனவே லவ் பண்ண பொண்ணு உடனே எப்படிம்மா சட்டுன்னு மனசு மாறும்? அதாண்டி எனக்கும் ஒன்றும் புரியல. இதெல்லாம் ஃபர்ஸ்ட் நைட் வேற கொண்டாடுறாங்களாமா. இந்த கொடுமையெல்லாம் எங்க போய் சொல்ற? சரி விடுடி, காலையில என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஆமா, காலையில மறு வீட்டு பலகாரம்லாம் கொண்டு வருவாங்களோ? பணியார கொடுத்த பலகாரமே என்ன குத்து கிடக்குதுடி. என்னது என்னம்மா இப்படி சொல்ற? நான் பலகாரத்தெல்லாம் வீட்டில் எடுத்துட்டு போய் வச்சு சாப்பிடலாம்னு நினைச்சேன். ஒன்று கூட உருப்படி கிடையாது. பெத்த பிள்ளைக்கு செய்யறாங்க, என்ன கொத்ததெல்லாம் கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. மா நீ நல்லா பாத்தியா? ஏண்டி நானும் உங்க அப்பனும் தாண்டி பார்த்தோம். அவ தம்பி தானே வச்சான். அதில் பார்த்தீங்கன்னா முறுக்கு அதிரசம்லாம் அவ்வளோ எண்ணெய், ஒரே சிக்கு வாடை வேற. மா மயில் மார்க்குன்னு பேர்லாம் போட்டிருந்துச்சே. மயில் மார்க்கு நல்ல கடை தான். இவங்க மயில் மார்க்கெலாம் தான் வாங்கினாங்களா இல்லை லோக்கலில் வாங்கிட்டு அந்த ஸ்டிக்கரை ஒட்டுனாங்களான்னு தெரியலையே. இருந்தாலும் இருக்குமா, இவங்க அந்த மாதிரி பண்ணக்கூடிய கேஸு தான். சரி, ஒரு பணியார குடத்துக்கு பலகாரத்தை கூட ஒழுங்கா கொடுக்கல. இவங்கெல்லாம் என்னத்தை அந்த இருபது பவுன் போட போறாங்க? நீ அப்பவே கேட்டு வாங்கியிருந்திருக்கணும். நீ விட்டுட்டமா. நீ வேணா பாரு, இந்த இருபது பவுன் நீ கேட்டு வாங்குறதுக்குள்ளார உன் உசுரை எடுத்துருவாங்களா இல்லையான்னு மட்டும் பாரு.
எடுத்துருவாங்களா என்ன? நான் விடுவேனா? இருபது பவுன் கொடுத்தாதான் அவளுக்கு இங்கே வாழ்க்கை நல்லா இருக்கும். பிச்சைக்கார நாய், ஒன்றுத்துக்கும் பிரயோஜனம் இல்லை. என்னத்தை பொண்ணை வளர்த்து வச்சிருக்காங்க? பொண்ணு ஊர் மேயுது, அப்பன் பலகாரத்தை கொடுத்துருக்கான் பாரு லட்சணத்துல. இவங்களெல்லாம் என்னத்தை சொல்ல? யாரையும் எதுவும் சொல்லாதம்மா. எல்லாரும் சொல்றதா இருந்தா உன் மகனை சொல்லு. ஆமாண்டி, அவனை பார்க்கும்போது தான் பத்திக்கிட்டு வருது. சீமையில இல்லாத அழகிய பிடிச்சிட்டு வந்துட்டான். சே சரி விடுமா, எல்லாம் முடிஞ்சு போச்சு. இனிமேட்டு ஒன்றும் ஆக போறதில்ல. நம்ம சொந்தக்காரங்க எல்லாரும் பார்த்துட்டாவ, இவ தான் மருமகன்னு தெரிஞ்சு போச்சு. அப்படி இருக்கும்போது நம்மளால எதுவும் பண்ண முடியாதுல்ல. பாப்போண்டி, ரொம்ப ஒழுங்காதான் இருப்போம். நம்ம கிட்ட அவ வாலாட்டாம இருந்தா சரிதான். ம். அப்புறம் என் வீட்டுக்காரர் கால் பண்ணாரு. ம், அந்த மனுஷனுக்கு என்ன, நாளைக்கே கிளம்பி வரணும்னாரா என்னன்னு தெரியல. திடீர்னு நீ ஒன்றும் அவசரம் இல்லை, ரெண்டு நாள் கழிச்சு வாப்பா அப்படிங்கிறாருமா. என்ன ரெண்டு நாள் கழிச்சு வர சொன்னாரா? ஆமாம்மா. அதுக்கு நீ என்ன சொன்ன? நான் என்னத்த சொல்லுவேன், சரின்னு சொல்லி வச்சுட்டேன். அடியே கூமுட்டேன், ரெண்டு நாள் கழிச்சு வர சொன்னார்னா கண்டிப்பா அங்கே ஏதோ நடக்குதுன்னு அர்த்தம். உனக்கு எதுவும் தெரியக்கூடாதுன்றதுக்காக தான் ரெண்டு நாள் கழிச்சு வர சொல்றான். நீ என்னடி இப்படி இருக்க? அட போமா, என்னமோ பண்ணி தொலையிட்டான். நம்ம உசுரை வாங்காம இருந்தா சரிதான். ஆமா, உனக்கு தெரியாம சொத்தெல்லாம் தங்கச்சி பேர்ல எல்லார் பேர்ல எழுதி வச்சிருவாரு. உன்னை அனாதையா ரோட்ல விட போறாரு பாரு. அப்படியுமா நடக்கும்? பின்ன நேத்து வரைக்கும் வாடி வாடின்னு பிடிச்சி இழுத்துட்டு இருந்தவரு இன்னைக்கு ரெண்டு நாள் கழிச்சு வான்னு சொல்றாருன்னா நீ யோசிக்க மாட்டியா? என்னம்மா சொல்ற? அடியே, அவர் ஏதோ அங்க பண்ணிக்கிட்டு இருக்காரு. உனக்கு தெரிஞ்சிடக்கூடாதுன்றதுக்காக தான் இவ்வளோ கோல்மால் நடக்குதுன்னு நினைக்கிறேன். முதல்ல வா வான்னு கூப்பிட்டுட்டு இருந்தவரே இப்ப வேணான்னா நீ ஏன் நல்லா யோசிச்சு பாரு. இப்போ என்னம்மா பண்ணட்டும்? நாளைக்கு கிளம்பி நான் போகட்டுமா? அதுக்காக உடனே நாளைக்கே கிளம்பி போகாத. பின்ன அவர் தான் ரெண்டு நாள் டைம் கொடுத்துருக்காருல, நாளைக்கே மறு வீட்டு விசேஷம்லாம் இருக்கு. அதெல்லாம் முடிச்சுட்டு அவர்கிட்ட சொல்லாம அடுத்த நாள் காலையில கிளம்பி போயிடு. அப்பதான் அவங்க என்ன பண்றாங்க ஏது பண்றாங்கிறது நம்மளுக்கு தெரியும். நீ பாட்டுக்கு கூமுட்டையாட்டம் ஃபோன் அடிச்சு சொல்லாத. சரிம்மா, அப்ப நாளை கழிச்சே கிளம்பிடலாங்கிற. ஆமாண்டி, நம்ம கார் தான் இருக்கே, டிரைவரை கூப்பிட்டு விட்றேன். நீ அந்த கார்லேயே போய் காலையிலே இறங்கிரு. அப்புறமா என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு ஃபோன் அடிச்சு சொல்லு, சரியா? ஆ சரிம்மா. எக்காரணத்தை கொண்டும் ஃபோன் அடிக்கும் போதெல்லாம் நான் வரேங்கிறத மட்டும் சொல்லிடாத. அவர் கேட்டார்னா கேட்டார்னா ரெண்டு நாள் கழிச்சே வரேன், நீங்கள் ஏதோ பிளான் பண்ணுறீங்க பண்ணிட்டு இருங்க அப்படின்னு குத்துற மாதிரியே பேசு. அப்பதான் அந்த ஆளுக்கு ஒரு தைரியம் வரும். கண்டிப்பா இவ ரெண்டு நாள் கழிச்சு தான் வருவா, நம்ம பண்றதை பண்ணுவோம்னு நினைச்சுக்கிட்டு இருப்பாரு. ஆனா அவருக்கே தெரியாம நீ ஒரு நாள் முன்னாடி போயிட்டீங்கன்னா தான் தெரியும், ஆகா நம்ம பொண்டாட்டி வந்துட்டாளே அப்படின்னு. என்ன புரிஞ்சுதா? ஆ சரிம்மா, நீ சொல்றதும் கரெக்டு தான். அந்த ஆள் எப்ப எது பண்ணுவான்னு சொல்லவே முடியாது. நம்ம கிட்ட காசு இல்லை காசு இல்லைன்பா, அதுவே அவன் தங்கச்சிக்காரிக்கு எல்லாத்தையும் தூக்கி கொடுப்பான். பயங்கரமான ஆளுமா. அதனாலதான் நான் யோசிச்சு சொல்றேன், பார்த்து சூதானமா நடந்துக்க. எந்த காலத்துலயும் உன் புருஷனை நம்பவே நம்பாத. அதுதான் உனக்கும் நல்லது, உன் பிள்ளைக்கும் நல்லது. என்ன புரிஞ்சுதா? ஆ சரிம்மா. சரி வாடி படுப்போம். காலையில எந்திரிச்சு என்ன நடக்குதுன்னு தெரியல. அவ வீட்டுல இருந்து அவங்க அத்தைக்காரி வேற வந்திருக்காளா. காலையில அவ எப்ப சாப்பிடுவா என்ன ஏதுன்னு தெரியல. ஒழுங்கா சாப்பாடெல்லாம் போடணும். அப்படி போடலன்னு இதை ஒரு குத்தமா சொல்லி பேசுவாளுக. ஆமாம்மா. ஆமா, மாவு இருக்கா இல்லையா? மாவு இருக்குடி, இருந்தாலும் அடி மாவா இருக்கு, இட்லியெல்லாம் ஊற்ற முடியாது. இனிமே தான் நாளைக்கு அரைக்கலான்னு இருக்கேன். விசேஷமா போயிடுச்சு பாரு, நம்ம எதுக்கு சமைச்சுக்கிட்டு? விசேஷம்னா ஹோட்டலில் தானே வாங்கி சாப்பிடுவோம். காலையில எந்திரிச்சு மெனக்கெட்டு எதையும் சமைச்சுக்கிட்டு இருக்காதம்மா. காலை சாப்பாடு ஹோட்டலில் வாங்கிடுவோம். மத்தியான சாப்பாடு தான் பொண்ணு வீட்டுக்காரங்க கொண்டு வருவாங்கல்ல, அதை வச்சே ஓட்டிக்குவோம். நைட்டும் அதை வச்சே மேனேஜ் பண்ணிக்கலாம். நீ ஒன்றும் செய்ய வேணாம் சரியா? அடியே காலை சாப்பாடு நீயே நானு அப்பா தம்பி புதுசாக வந்த புள்ள மொத்தம் அஞ்சு பேராச்சா? இதில் உங்கள் அத்தை வேறு வந்திருக்கு. உங்கள் அத்தை, அப்புறம் எங்கள் அண்ணே, அப்புறம் பொண்ணோட அத்தை, அப்புறம் உன் புள்ள, மொத்தமாக சேர்த்தா மொத்தம் பத்து பேர் வந்துடாது. பத்து பேத்துக்கு என்ன தட்டி போடுவேன் ஆர்டரு? அஞ்சு பேத்துக்கு இட்லி, அஞ்சு பேத்துக்கு பொங்கல், அஞ்சு பேத்துக்கு பூரின்னு வச்சா கூட வந்துருமா? அஞ்சு பேத்துக்கு இட்லினா ஒரு ஆளுக்கு ரெண்டு இட்லி தானடி வரும். பார்சல்னா கூட தான் தருவாங்க. அப்போ சரி, நீ போடுறத போடு. பக்கத்து கடையில் மாவு பாக்கெட் இருக்கு, வாங்கிட்டு வந்து பத்தலைன்னா தோசை ஊற்றி கொடுத்துருவோம். வீணால எதுக்கு? சட்னி சாம்பார் நிறையா தானே தருவாங்க. ஆமாம்மா, நிறையா தான் தருவாங்க. அதை வச்சு மேனேஜ் பண்ணிக்கலாம். மத்தியானம் எப்படியா இருந்தாலும் ஒரு இருபது பேருக்கு இருபத்தஞ்சு பேத்துக்கு சாப்பாடு வரும். அதில் சாம்பார் புளிக்குழம்புலாம் இருக்கும்ல, அதை வச்சு நாளைக்கு ஓட்டிக்கலாம். நீ சொல்கிறதும் சரிதாண்டி, எதுக்கு வீணால எந்திரிச்சுக்கிட்டு. சரி நம்ம படுப்போமா? ஆ சரிடி. திடீர்னு முரளி இப்படி சொல்கிறானே, எங்கள் அண்ணிக்கிட்ட எப்படி பேசுறது? ஐயோ, நினச்சாலே குடல்லாம் நடுங்குது. எப்படி இந்த பிரச்சனையை சமாளிக்க போறேன்னு தெரியலையே. நான் தான் பெரிய பிரச்சனையை இழுத்து விட்டுட்டேன் போல. ச்சே, இப்போ என்ன பண்ணுறது?
லக்ஷ்மி, லக்ஷ்மி, என்னவ ஏதோ பேய் அரைஞ்ச மாதிரி உட்காந்துருக்கா? லக்ஷ்மி,
ஆ ஆ என்னங்க கூப்பிட்டீங்களா?
இவ்வளோ நேரமா லட்சுமி லட்சுமி கத்துறேன், நீ பாட்டுக்கு பிரம்ம பிடிச்ச மாதிரி உட்காந்தே இருக்க, என்னாச்சு?
அது ஒன்றும் இல்லைங்க, சும்மா காலையில் என்ன சமைக்கலாம், மத்தியானம் என்ன சமைக்கலாம்னு யோசிச்சுட்டு இருந்தேன்.
இல்லையே, நீ அப்படிப்பட்ட ஆள் இல்லையே.
என்ன சத்தியமா? என்ன குறுக்குறுன்னு பார்க்குறாரு, கண்டுபிடிச்சிட்டு வாரோ?
ஆமா, அந்த பையன் திரும்பி வந்தானா?
யாருங்க?
ம், உன் செல்ல பிள்ளைதான் முரளி, திரும்பி வந்தானா?
ஆ வந்துட்டாங்க. ஏன் கேட்குறீங்க?
இல்லை, வெளியில பெருசா நிறுத்தி வச்சிருப்பானே அவன் வண்டி, அதை காணவே காணா, அதான் கேட்டேன்.
ஆமாம். என்னது வண்டியை காணாமா?
ஆமா, நேற்று அவன் தானே ஓட்டிட்டு போனா. நான் அந்த வண்டியை பார்த்து தான் கேட்குறேன். அவன் இன்னும் வீட்டுக்கு வரலன்னு நினச்சிட்டேன். உண்மையாலுமே வீட்டில் தான் இருக்கானா?
வீட்டில் தாங்க இருக்கான். எக்ஸாமில் கிளம்பிக்கிட்டு இருக்கான்.
ஓ அப்படியா, ஏதாவது தேர்வானா?
என் பிள்ளை டாப்பாக வந்துடுவாங்க.
இப்படியே சொல்லிக்கிட்டு கடை, டாப்பா வந்துருவான் டாப்பா வந்துருவான்னு. பார்ப்போம். ஏற்கனவே லாஸ்ட் இயர்ல ஒரு அரியர் வச்சான், அதை கிளியர் பண்ணானே தெரியல, இதெல்லாம் டாப்பா வந்துருவான்னு வேற சொல்கிறேன்.
அதெல்லாம் கிளியர் பண்ணிட்டாங்க.
ம், நம்பிட்டேன் நம்பிட்டேன். வாடா. டாடி, உங்ககிட்ட ஒன்று சொல்லணும். என்னாச்சு? அது வந்து என்னன்னா, ஜீவாவை இன்னைக்கு பொண்ணு பார்க்க வராங்களாம். என்ன? ஆமாம் டாடி, ஜீவா தான் சொன்னாங்க. ஏண்டா, யாரு மாப்பிள்ளையெல்லாம் பார்த்தது? அவளோட அப்பாவா? என்னடா சொல்ற? ஆமா டாடி, அவங்க அப்படிதான் சொன்னாங்க. நீ என்ன ஏதுன்னு விசாரிக்கலாம்ல. நான் எப்படி டாடி விசாரிக்கிறது? அந்த நிமிஷத்துல எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. என்னைக்கு பொண்ணு பார்க்க வராங்க? இன்னைக்கு தான் டாடி.
ஏண்டா நீ உன் லவ் அவள்கிட்ட சொல்லிட்டியா இல்லையா?
இன்னும் இல்லம்மா.
இன்னும் என்னடா பண்ணிட்டு இருக்க? ஒரு பொண்ணு மனசை கூட உன்னால இது பண்ண முடியலன்னா அப்புறம் நீ எதுக்காக லவ் பண்ற? என்னடா நீ?
இல்லம்மா, நானும் ட்ரை பண்ணிக்கிட்டே தான் இருக்கேன். ஆனா அவளுக்கு என்னை பிடிச்சிருக்குதான், வெளியில எதுவும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. நான் என்னம்மா பண்ணட்டும்? அவங்க அப்பையும் பார்த்துருக்கானா அப்படின்னா கண்டிப்பா ஏதாவது பண தேவைக்காக தான் பார்த்துருப்பான். நல்ல மாப்பிள்ளைய ஒன்றும் பார்த்துருக்க மாட்டான், அதுல நான் உறுதியா இருக்கேன். எதனால அவன் திடீர்னு கல்யாணம் பண்ணணுன்றது யோசனைக்கு வந்தான்? போலீஸை வச்சு மிரட்டவும் இந்த மாதிரி ஸ்டெப் எடுத்துட்டானோ? அப்படியே எடுத்தாலும் அவனுக்கு ஏது பணக்கார மாப்பிள்ள? எங்கேயோ இடிக்குது.
இப்போ என்னங்க பண்ணுறது?
டேய், அந்த மாப்பிள்ளை என்ன ஏதுன்ற விவரத்தை வாங்கு. சொல்லியிருக்கேன்பா, வந்ததும் உங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணி விடுறேன். கண்டிப்பா இதுல ஏதோ சதி இருக்கு. அவங்க அப்பா ரொம்ப நல்லவன் கிடையாதுன்னு உனக்கே தெரியும்ல. ஆமாப்பா, நாங்களும் எவ்வளவோ கன்வின்ஸ் பண்ண பார்த்தோம். ஆனா ஜீவா அவங்க அம்மாவுக்காக தான் இவ்வளவும் பண்றேன் அப்படின்னு சொல்றாங்கப்பா. ஏன் தான் ஜீவா இப்படி பண்றாங்களோ தெரியல. இந்த கல்யாணத்தை எப்படியாவது நிறுத்தியாகணும். ஜாதகம்லாம் பார்த்துட்டாங்களாம்ப்பா, எல்லாம் ஓகேவா. இன்னைக்கு பொண்ணு பார்க்க வராங்களாம், அடுத்த நாளே நிச்சயதார்த்தமா, அப்புறம் அஞ்சு நாள் கழிச்சு கல்யாணமா. என்னடா அது, அஞ்சு நாள்ல கல்யாணத்தை எவன் பண்ணுவான்? அது என்னன்னு தெரியலப்பா. மாப்பிள்ளை வீடு ரொம்ப வசதி போல, அதனால மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்க தான் பண்றாங்க. நடக்கவே நடக்காது. ஜீவா என் வீட்டு மருமக, அவளை நான் யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன்.
ஏங்க அந்த பொண்ணுக்கு பிடிக்கலன்னா அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்?
அம்மா அப்படிலாம் இல்லம்மா.
டேய், ஜீவாவை உனக்கு பிடிச்சிருக்கு, அதுக்காக அந்த பொண்ணை கட்டாயப்படுத்தி நீ கல்யாணம் பண்ணிக்கலான்னு பார்க்குறியா?
அவ மனசுலயே நான் தாம்மா இருக்கேன், எனக்கு தெரியும்.
உனக்கு தெரியும்னா அவ காதுல உணரவை. அதை விட்டுட்டு இப்படி புலம்பிட்டே இருந்தா என்ன நடக்கும்?
நான் என் சைட்ல இருந்து எல்லாமே பண்ணிட்டேம்மா, அவ தான் புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறா.
அப்படின்னா உன் மேல காதல் இல்லைன்னு அர்த்தம்.
அப்படிலாம் கிடையாது. என்ன ஆனாலும் சரி, அவ என் வீட்டு மருமக, என் வீட்டு மகாலட்சுமிய நான் யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன். டேய் ராஜா. ஆ சொல்லுங்க டேட். இன்னைக்கு தானே பொண்ணு பார்க்க வராங்க, அந்த மாப்பிள்ளையோட டீட்டெயில்ஸ் என்ன ஏதுங்கிறத எனக்கு அனுப்பு. கண்டிப்பா அவன் ஃப்ராடாக தான் இருப்பான். சரிங்க டேட். சரி வா, எனக்கு ஒரு வேலை இருக்கு, நீயும் கூட சேர்ந்து வா. ஆ okay date.
இதுல ஒண்ணு மட்டும் எனக்கு புரியவே இல்லை. அவனே இவ்வளோ பதட்டப்படல, இவர் எதுக்கு இவ்வளோ கோவப்படுறாரு? அந்த பொண்ணு நல்லவதான், வீட்டுக்கு வந்தா நல்லா இருக்கும் தான் நானும் நினைச்சேன். ஆனா அந்த பொண்ணு மனசுல என் பையன் இல்லாததுக்கு நான் எதுவும் பண்ண முடியாதுல்ல. ஆனா இவர் அப்படி இல்லையே, கட்டி வச்சா அந்த பொண்ணை தவிர வேற யாரையும் கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டேன்லாம் பேசுறாரு. அப்படி என்ன இவருக்கும் அந்த பொண்ணுக்கும் இருக்கும்? ஏதோ சரியில்லை. கண்டுபிடிக்கிறேன் அந்த பொண்ணு யாரு, என் புருஷனுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத நான் கண்டுபிடிக்கிறேன். அடப்பாவி, இதை மறந்துட்டேனே. வண்டியை எங்கேயோ நிறுத்தி வச்சுட்டு இவன் மட்டும் வீட்டுக்கு வந்திருக்கான். வண்டி இவ்வளோ நேரம் வரலனா அப்போ வண்டிக்கு என்னாச்சு? இவன் எங்கே தான் போயிருப்பான்? காலை வேற ஒரு மாதிரி நொண்டி நொண்டி நடந்தான். அப்போ ஆக்சிடென்ட் எதுவும் ஆயிருக்குமோ? சே சே, அப்படிலாம் இருக்காது. அப்புறம் எங்கே வண்டியை போட்டிருப்பான்? இப்போ காலேஜுக்கு வேற போகணும், வண்டியும் இல்லை, ஒரே ஒரு வண்டி தான் இருக்குது, அதுவும் பெரிய பையன் எடுத்து போயிருப்பான். இப்போ இவன் எந்த வண்டியில் போவான்? சபா, இவங்க எல்லாரையும் மேய்க்கிறதே எனக்கு பெரிய வேலையா இருக்குப்பா. சே. அமிர்தா, அமிர்தா.
ஆத்தி கதவை தட்டுறாங்க போலயே. இவன் நல்லா தூங்கிக்கிட்டு இருக்கா. முதல்ல அவளை எழுப்பணும்.
ஏய் அமிர்தா, எந்திரி. என்ன இவ இப்படி தூங்கிட்டு இருக்கா? அமிர்தா எந்திரிடி.
அவர்தாமா?
அட இறங்கம்மா. அமிர்தா, ஐயோ இப்பன்னு பார்த்து நல்லா தூங்குறாளே. எழுப்ப வேற மனசே வரல. இவங்க வேற விடாம அடிக்கிறாங்க. மணி என்ன இருக்கும்? ஐயோ மணி ஏழு ஆயிடுச்சா? இவ்வளவு நேரம் நானும் தூங்கியிருக்கேன். அமிர்தா எந்திரிமா.
ம், இந்த வரேன்.
சபா எந்திரிச்சிட்டா.
என்னங்க ஏன் இவ்வளோ சீக்கிரமாக என்னை எழுப்பிவிட்டீங்க?
என்னது இவ்வளோ சீக்கிரமாவா? மணி என்னன்னு தெரியுமா?
என்ன மணி?
ஏழு ஆயிடுச்சு.
ம், மணி ஏழு தானே ஆகுது. நான்லாம் எங்கள் வீட்டில் பத்து மணிக்கு தான் எந்திரிப்பேன். ரொம்ப மிட் நைட்டில் எழுப்பி விட்டுட்டீங்களே. குட் நைட், நான் தூங்கட்டுமா?
அடி பாவி. ஏய் ஏய் படுக்காதடி.
என்னங்க எனக்கு தூக்கம் தூக்கமாக வருது.
அடி உங்க அத்தை தான் வெளியில சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஆ,
ஆமா,
எதுக்கு அது வந்து கதவை தட்டுது? தூங்க விட்றாங்களா கொஞ்சமாவது?
நான் என்னத்த பண்ணேன்? போய் உங்க அத்தை என்ன ஏதுன்னு கேளு போ.
இல்லை நீங்கள் கேளுங்க.
ஏய் உங்க அத்தை தானே, நீயே போய் கேளு.
சரி.
ஒரு நிமிஷம், முடியெல்லாம் கொஞ்சம் களைச்சிட்டு போறியா?
என்ன அது எதுக்கு?
அப்படி பண்ணாதான் அவங்க ஏதாவது நடந்திருக்குன்னு நினைப்பாங்க.
நம்ம தான் ஒன்றுமே பண்ணலையே.
அதான் எனக்கு நல்லா தெரியுமே.
ம் சரி.
அதோ தர அவங்களே என்ன ஏதுன்னு சொல்லுவாங்க.
ஆ சரி.
பத்து மணிக்கு தான் எந்திரிப்பாலாமே. இப்படி எந்திரிச்சா எங்க அம்மா அவ்வளோதான். கடவுளே, நான் எப்படி சமாளிக்க போறேன்னு தெரியல. என்ன என்னையெல்லாம் பார்த்து ஒரு மாதிரி சிரிக்கிறாங்க.
அமிர்தா,
ஆ அத்தை
சந்தோஷமா இருந்தியாம்மா?
ஆ சந்தோஷமாக இருந்தேன் அத்தை.
சரிம்மா, ரொம்ப நல்லது. பாய் தலைவாணி போர்வை எல்லாத்தையும் அலசி போட்டுரு.
ஆ சரிங்க அத்தை.
தலையை குளிச்சுட்டு கீழே இறங்கி வா.
ஆ சரிங்க அத்தை.
மாப்பிள்ளை தம்பி, உங்களுக்கும் தான்.
ஆ சரிங்கம்மா.
ட்ரெஸ்ஸை நனைச்சி போட்டுட்டு தலையை குளிச்சுட்டு கீழே இறங்கி வாங்க.
ஆ சரிங்க.
அமிர்தா, இனிமேட்டு நீ அடிக்கடி இந்த மாதிரி தலை குளிக்கிற மாதிரி இருக்கும். இருந்தால் தலை குளிச்சுட்டு தான் வரணும். என்ன புரிஞ்சதா?
ஆ சரிங்க அத்தை.
உன்னால் முடியலன்னா சொல்லு, போர்வையெல்லாம் நினச்சி வை, நான் அத்தை அலசி போடுறேன்.
ஆ சரிங்க அத்தை.
கீழே போய் காஃபி குடிச்சிட்டு வந்துடுறேன். ரெடி ஆகுங்க. அப்புறம் அப்பா அப்பத்தா எல்லாரும் வந்துடுவாங்க.
ஆ சரிங்க அத்தை.
ஆமாம், உங்கள் அத்தை எதுக்கு என்னை பார்த்து நக்கலாக சிரிச்சிட்டு போகிறாங்க?
விடுங்க, ஏதாவது நடந்திருக்கும்னு நினச்சிருப்பாங்க.
எல்லாம் என் தலையெழுத்து.
சரி சரி, நீங்கள் போய் குளிக்க போகிறீங்களா இல்லை நான் போய் குளிக்கட்டுமா?
லேடிஸ் ஃபர்ஸ்ட், நீ ஏன் போய் குளிச்சுட்டு வந்துரு.
அப்போ நீங்கள் ரூமை விட்டு வெளியே போங்க.
எதுக்குடி நான் ரூமை விட்டு வெளியே போனோம்?
எனக்கு புடவையெல்லாம் கட்ட தெரியாது. இதுவே எங்கள் அக்கா தான் கட்டி விட்டாங்க.
சரி
நான் குளிச்சுட்டு சுடிதார் தான் போட போகிறேன்.
போடு,
நீ நீங்கள் இருக்கும்போது எப்படி நான் போடுறது?
பாத்ரூம்லேயே போட்டுட்டு வா.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. எங்கள் வீட்டில் குளிக்கும்போது வெளியில் ரூமில் வந்து தான் மாற்றுவேன். பாத்ரூமில் ஈரமாக இருக்கும் இல்லையா, அதனால தான் சொல்கிறேன்.
சரிடி, இப்போ நான் வெளியே போனேன்னா என்னை திட்ட மாட்டாங்களா?
உங்கள் வீடு, நீங்கள் வெளியே போனால் ஏன் திட்ட போகிறாங்க?
சரிதான், உங்கள் அத்தை சொல்லிட்டு போனது காதில் விழுந்துச்சுல.
என்ன?
தம்பி துணியை நனைச்சு போட்டு குளிச்சுட்டு வாங்கன்னு சொன்னாங்க. இப்போ நான் பாட்டுக்கு கீழே இறங்கி போனேன்னா என்னை திட்ட மாட்டாங்களா? ஏன் தம்பி குளிக்காம வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்க மாட்டாங்க?
ஆமாம் கேட்பாங்க தான்.
அதான் சொல்றேன், நான் இங்கே இருக்கேன், நீ போய் குளி.
ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்களேன்.
அதுக்கு நான் என்னடி பண்ண முடியும்? மற்ற நாள்னா சரிங்களா, இப்போ உங்க சொந்தக்காரவங்க எல்லாரும் வந்து உட்காந்துருக்காங்க, அவங்க முன்னாடி என்னை அசிங்கப்பட சொல்றியா?
பேசாமல் இப்படி பண்ணலாமா?
எப்படி?
நீங்கள் போய் குளிங்க, ட்ரெஸ் மாற்றிட்டு வந்ததுக்கப்புறம் நீங்கள் கீழே இறங்கி போயிடுவீங்களே, அப்போ போய் நான் குளிச்சுக்கிறேன்.
நானும் வெளியில வந்து தான் மாத்துவேன்.
நீங்கள் தானே, நான் ஒன்றும் பார்க்க மாட்டேன். நீங்கள் துண்டை கட்டிக்கிட்டு வெளியில் வந்து எல்லாத்தையும் மாற்றிக்கோங்க.
ஓஹோ, உனக்கு ஒரு நியாயம் எனக்கு ஒரு நியாயமா? இங்க பாருங்க மேடம், எங்க ரூம்லயே அட்டாச் பாத்ரூம் இருக்கு. நானும் எல்லாத்தையும் பாத்ரூம்ல எல்லாம் மாத்த மாட்டேன், இங்க வந்து தான் மாத்துவேன்.
நான் தான் ப்ராமிஸ் பண்ணுறேன்ல, திரும்பி பார்க்க மாட்டேன்னு.
நீ ப்ராமிஸ் பண்ணதெல்லாம் ஓகே தான். அப்புறம் நான் குளிச்சுட்டு வரதை பார்த்து நீ பார்த்துட்டீன்னா எனக்கு வெக்கமா போயிடாதா?
கொஞ்சமாவது புரிஞ்சுக்கோங்களேன்.
அமர்தா,
இவங்க வேற ரெண்டு நிமிஷத்துக்கு ஒருக்கா வந்து தட்டிக்கிட்டே இருக்காங்க. உங்க அத்தை எங்க இருந்து பிடிச்சிங்க?
எனக்கு எல்லாமே இன்னைக்கு தான் ரொம்ப பண்ணுறாங்க.
அமர்தா.
அத்தை குளிச்சுட்டு வர வேண்டாமா? அரை மணி நேரத்துக்கு ரூம் பக்கத்தே வராதீங்க. என்ன சிரிப்பு?
இல்ல, அரை மணி நேரம் ரூம் பக்கத்து வராதீங்கன்னு சொன்னேன்.
ஆமாம்.
அவங்க என்னென்னலாம் திங்க் பண்ணியிருப்பாங்களோ தெரியல.
ஐயோ சும்மாவே இருக்க மாட்டீங்க. ப்ளீஸ் தயவு செஞ்சு நீங்கள் போய் குளிங்களேன். ரெண்டாக தான் நான் குளிச்சுக்கிறேன், புரிஞ்சுக்கோங்க ப்ளீஸ்.
சரி சரி, விட்டா அழுதுருவ போல.
பின்ன
டைம் ஆகுறதுனால நானும் போய் குளிக்கிறேன்.
அப்பாடா, ரொம்ப thanks. சரி போங்க போங்க, நான் குளிக்கிறதுக்கு எல்லாம் எடுத்து வைக்கணும்ல, சீக்கிரமாக போங்க.
ம் சரி.
என்ன மீனா, பாத்திரத்தெல்லாம் விளக்கி போட்டுட்டீல?
ஆ விலக்கி போட்டுட்டேம்மா.
சரி சாயங்காலமாக வந்துரு.
அம்மா தம்பிக்கு உடம்பு முடியல, ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போகணும்.
கொஞ்சம் சாமான் தான், மறுவீடு சாப்பாடுன்னு பொண்ணு வீட்டிலேருந்து சாப்பாடு வரும். வந்து கேரியர்லாம் கழுவணும். உனக்கே தெரியும் என்னாலலாம் அம்பிட்டு வேலையெல்லாம் பார்க்க முடியாது. நித்தியாவும் ஆப்ரேஷன் பண்ணவ. ஒரு எட்டு வந்துட்டு போயேன். கொஞ்சம் ஜாமான் தான், நம்ம சாப்பாடெல்லாம் கூட இலையிலே போட்டுருவோம். தட்டெல்லாம் உனக்கு நிறைய இருக்காது. என்ன மீனா வந்துடுறியா?
ஆ சரிங்கம்மா. இப்படி வரலனாலும் அடுத்த நாள் காலையில் நான் விலைக்கு கொடுத்துட்றேம்மா.
இந்த சாப்பாடு டிப்பனை விளக்கணும்ல, அது சாப்பாடு கொடுக்குறாங்க கடைக்காரங்களோடது, அதை விளக்கவாது வந்துரு.
ஆ சரிங்கம்மா.
சரி மீனா, இந்த மாதத்துக்கு சம்பளம் இன்னைக்கு செவ்வாய்க்கிழமையாக போயிடுச்சு. நாளைக்கு இல்லைன்னா நாளை கழிச்சு கொடுக்குறேன்.
இல்லைம்மா, தம்பிக்கு ஆஸ்பத்திரிக்கு போகணும், நீங்கள் பணம் கொடுத்தாதான் அதை வாங்கிட்டு போய் காட்டணும்.
சரி சரி, எதுவாக இருந்தாலும் சாயங்காலம் வருவீல்ல, அப்போ பேசிக்கலாம். இப்போ நீ கிளம்பு.
ஆ சரிங்கம்மா.
பணம் நான் மட்டும் வாயை பொழந்துக்கிட்டு வந்து கேட்பா. வேலை சொன்னால் மட்டும் வலிக்குது. வேலை நோகாமல் செய்யணுமா? பாத்திரம் நிறையா கிடக்கும் போதெல்லாம் மூஞ்சியை சுளிச்சுக்கிட்டு விளக்குவா. பாத்திரமே இல்லாதப்ப என்ன சிரிப்பு வரும். சரி, இவங்க வேலைக்காரங்களும் இப்படி தான் போல. என்னம்மா பொண்ணு மாப்பிள்ளலாம் எந்திரிச்சிட்டாங்களா? எங்கடி ஒரு சத்தத்தையும் காணா. இந்த பையன் ஆறு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு ஓடிடுவான். மணி ஏழரை மணி எட்டு மணி ஆக போகுது, இன்னும் ரூமை விட்டு வெளியிலே வரல. அப்புறம் புது மாப்பிள்ளல அப்படிதான் இருப்பாரு. அவங்க அத்தை ஒன்று தெரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சே, அது எங்க போச்சு? அதுவும் போய் ரூமை தட்டி தட்டி பார்த்துச்சு. கொஞ்சம் லேட்டாக தான் கதவை திறந்துருக்கும் போல இருக்கு அந்த பிள்ளை. அந்த பிள்ளை தான் வந்து கதவை திறந்துச்சோ? இந்த பையன் என்னம்மா பண்ணிக்கிட்டு இருக்கான்? அதான் என்னன்னு எனக்கு தெரியல. அப்புறம் குளிச்சு குளிச்சுட்டு கீழே வாங்கன்னு சொல்லியிருக்கு. இன்னும் வரக்கானா, என்ன பண்றாங்களோ தெரியலடி. சரி வரட்டும் விடு. ஆமா இந்த பையன் கடைக்கு போவான் அன்னைக்கு? இல்லடி கடைக்கெல்லாம் போவேணான்னு சொல்லிட்டேன். ஏமா?
அப்புறம் வெளியில் உள்ளவங்களும் சொல்ல மாட்டாங்களா, நேற்று தான் கல்யாணம் ஆயிருக்கு, அதுங்காட்டி கடையில் வந்து உட்காந்துருக்கேன்னு. அதனால அப்பாவை கடைக்கு போக சொன்னேன். அப்பா என்ன சொன்னாரு, அப்பாவுக்கு செத்த முடியாதுதான், கொடோனா கேமராலே பார்த்துக்கடா, எதுனாலும் போனை பேசிக்க, ஒரு ரெண்டு நாளைக்கு கடை பக்கத்துலாம் போவாதன்னு சொல்லியிருக்கேன். அந்த பையன் கேட்குறானா இல்லையான்னு தெரில. அதெல்லாம் கேட்டுப்பாமா, புதுசாக கல்யாணம் ஆயிருக்குல்ல, அதனால அமைதியாக தான் இருப்பான். நீ சொல்கிறதும் சரிதான். அம்மா அவங்க அத்தை வராங்க. ம் சரிடி.
அட டக்குன்னு ரெடி ஆயிட்டீங்க போல.
ம் ஆமாம், உங்களுக்கு இந்த ஷர்ட் நல்லா இருக்கு. யார் வாங்கி கொடுத்தது?
இதுவா என்னோட எக்ஸ் வாங்கி கொடுத்தாங்க.
என்ன
நம்பிட்டியோ?
நீங்கள் தானே சொன்னீங்க எக்ஸ் வாங்கி கொடுத்ததுன்னு.
நம்மளுக்கு யாருங்க எக்ஸு? உங்க அம்மா விட்டுருவாங்களா என்ன?
ஓ அப்படியா?
சரி, என்னோட எக்ஸ் வாங்கி கொடுத்ததுன்னொன்னே உங்க மூஞ்சி மாறுச்சே.
அப்படிலாம் ஒன்றும் இல்லையே, அப்படியே தான் சிரிச்சிட்டு இருந்தேன்.
இல்லையே, நான் கவனிச்சேனே, உங்க ஃபேஸ் ரியாக்ஷன் கொஞ்சம் சேஞ்ச் ஆச்சு. ஏன்?
அதெல்லாம் ஒன்றும் இல்லையே.
சம்திங் ராங், எதையோ என்கிட்ட இருந்து மறைக்கிறீங்க.
சேச்சே, நீங்கள் எத்தனை எக்ஸ் வேணாலும் வச்சுக்கோங்க, யாரை வேணாலும் லவ் பண்ணுங்க, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
ஓ ஓ அப்படி.
ம் என்னோட ஃபுல் பர்மிஷன் உங்களுக்கு இருக்கு.
அப்படியா? இதை நீங்க முன்னாடியே சொல்லியிருக்கலாம்ல.
ஏன்?
என்னோட எக்ஸ் எல்லாரையும் நம்ம கல்யாணத்துக்கு வர வச்சிருப்பேன்.
அடப்பாவி,
என்ன மூஞ்சி ரியாக்ஷன்ல இப்படி மாறி போகுது?
சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னா.
ஓ, பேச்சுக்கு தான் சொல்லுவீங்களோ?
சரி சரி, நீங்கள் இன்னைக்கு என் கூடவே இருக்கீங்களா?
ஏங்க?
இங்கே எனக்கு யாருமே தெரியாதுல்ல.
ஆமா, இங்க இருக்கிறவங்களாம் சிங்கம் புளிப்பாரு.
ரொம்ப நக்கல் அடிக்காதீங்க என்னைய.
சரி சரி சொல்லு.
நீங்கள் என் கூட இருந்தா ஒன்றும் இல்லை, நல்லா இருக்கும், அதை தான் கேட்குறேன்.
இருந்தா
இருக்கீங்களா?
என்னன்னு தெரியலையே.
நேற்று தானே கல்யாணம் இருக்கு, அடுத்த நாளேவா போவாங்க?
போக மாட்டாங்க தான்.
அப்போ நீங்களும் போகாதீங்க.
இங்க இருக்கிறதுனால எனக்கு ஒரு யூஸும் இல்லையே.
ஃப்ராடு ஃப்ராடு.
என்னம்மா?
ஒன்றும் இல்லை, நீங்கள் கடைக்கு கிளம்புறதா இருந்தால் கிளம்புங்க.
சத்தியமா சொல்லு, நான் கடைக்கு கிளம்பட்டுமா?
ஆ கிளம்புங்க, மத்தியானம் சாப்பாடு முடிச்சுட்டு அப்புறமா கிளம்புங்க.
அது என்ன மதியானம் சாப்பாடு முடிச்சுட்டு?
அப்புறம் எங்கள் வீட்டு ஆளுங்கெல்லாம் வராங்கல்ல, அவங்க வரும்போது நீங்கள் இருக்கணும்ல, அதுக்காக தான் சொல்கிறேன்.
சரி சரி, போனா போது, ரொம்ப கெஞ்சிரியேன்னு இருக்கிறேன்.
ஆ நான் எங்கே கெஞ்சினேன்?
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீங்க இங்க இருக்கீங்களா, எனக்கு நீங்க மட்டும்தான் இருக்கீங்க அப்படின்னு யாரோ சொன்ன மாதிரி இருந்துச்சு. பாடுறா, உனக்கு கோவம்லாம் வருமா? கோவத்திலே நீ அழகா தான் இருக்க.
அப்படியே பேசி பேசி என்னை மயக்கிறீங்க.
இப்ப சொல்லு, நான் கடைக்கு போகட்டுமா வேண்டாமா?
ஆ சொன்னால் கேட்பீங்களா?
சொல்லுங்கள் மகாராணி.
போகாதீங்க.
சரி போகல, போதுமா?
ஆ சரி.
உயிருக்குள் உனை தினமும் சுமந்திருப்பேன் ஒரு தாய் போலே. உன்னிமையோடு நான் இருப்பேன், கண்ணிமைக்காமல் நான் ரசிப்பேன், உன்னோடு கலந்திருப்பேன் என் உயிரே. காற்றாக நான் இருப்பேன், மூச்சோடு கலந்திருப்பேன், உன் கண்ணீரை நான் துடைப்பேன் என் அன்பே.